தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தாடி மீசையுடன் அந்தோணியார் சுரூபம், அதிசயங்கள் நிகழ்த்தும் அதிசய சுரூபம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தாடி மீசையுடன் அந்தோணியார் சுரூபம். 1929ஆம் ஆண்டு கோவாவை சார்ந்த மாலுமிகள் கடற்பயணத்தில் புயலில் சிக்கினர். புயலில் சிக்கியதால் பயந்து போன அந்த மாலுமிகள் அந்தோணியாரிடம் வேண்டினர். தாங்கள் பத்திரமாக கரை சேர்ந்தால் கோவாவில் உள்ள ஆலயத்துக்கு அந்தோணியார் சுரூபம் செய்து தருவதாக நேர்த்திக்கடன் செய்தனர். அவர்கள் அற்புதமாக புயலிலிருந்து காப்பாற்றப்பட்டு கரை சேர்ந்தார்கள். அவ்வாறு கரை சேர்ந்தவர்கள் கோவாவில் உள்ள சென்ட் மேரிஸ் ஆலயத்துக்கு அந்தோணியார் சுரூபம் செய்து கொடுக்க முன் வந்தார்கள். அந்தோணியார் சுரூபம் செய்து தருமாறு சுரூபம் செய்பவரிடம் தெரிவித்தார்கள். அந்தோணியார் படத்தை கொடுத்து செய்ய சொன்னார்கள். அந்த சுரூபம் செய்பவரும் அந்தோணியார் சுரூபத்தை செய்து கொடுத்தார். அதை பார்த்தவுடன் இந்த மாலுமிகள் ஆச்சரியப்பட்டார்கள். என்னவென்றால் தாடி மீசை இருந்தது. அதாவது கோவாவில் பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த பாதிரியார்கள் தான் இருக்கின்றனர். அவர்கள் தாடி மீசையுடன் இருப்பார்கள். அதே போன்று அந்தோணியாருக்கும் தாடி மீசை வைத்து சுரூபம் செய்துவிட்டார். அதன்படி அந்த சுரூபத்தை சென்ட் மேரிஸ் சர்ச்சுக்கு வழங்கினார். சென்ட் மேரிஸ் சர்ச்சில் அந்த சுரூபம் வைக்கப்பட்டுள்ளது. 2-3 ஆலயங்களுக்கு மாற்றப்பட்டது. பின்பு ஒரு கல்லறையில் உள்ள ஒரு கோயிலில் வைக்கப்பட்டது. தற்பொழுது சென்ட் மேரிஸ் சர்ச்சில் உள்ளது. கோவாவில் சென்ட் மேரிஸ் சர்ச்சில் தாடி மீசையுடன் கூடிய அந்த சுரூபம் உள்ளது. என்ன விசேஷம் என்றால் அந்த சுரூபம் அதிசயம் நிகழ்த்துகிறது. ஆம், அந்தோணியார் சுரூபத்திடம் அங்கு வருகின்ற மக்கள் வேண்டுகின்றனர், ஜெபிக்கின்றனர், நிறைய அற்புதங்கள் பெறுகின்றனர். இதனால் தாடி மீசையுடன் கூடிய அந்த அந்தோணியார் சுரூபம் தற்பொழுது புகழ்பெற்று விளங்குகிறது. சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.